ஹாய் மக்களே, சோழாவரத்தில் ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கிறீங்க. நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நேற்று வரைக்கும் இப்படி ஒரு டெவலப்மெண்ட் இல்லை, இனிமேல் இப்படி இருக்க போறது இல்லை. நார்த்து சென்னை நாலூர் மேனையும் பொழுதொரு வனமும் அபரிவிதமான வளர்ச்சி. ரோடாகட்டும், அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், புது புது திட்டங்கள் ஆகட்டும், எல்லாமே இங்கே நார்த்தை நோக்கி வேகமாக வளர்ந்துட்டு இருக்குது. இந்த ரோடு இது வரைக்கும் இப்படி வளரல. ஆனால் இப்போ பார்த்துட்டு இருக்க ரோடு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்ட பெரிய ரோடுன்னு. இந்த ரோடையும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. புது புது ஹாஸ்பிட்டலும் வந்திருக்குது, அவுட்டர் ரிங் ரோடு வந்துருச்சு. புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெட்ரோ வரதாகவும் அறிவிச்சிருக்காங்க. நம்ம சோழாவரம் மெயின் பஜார்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல பட்ஜெட்ல பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்களா நீங்க? உங்களுக்கு தான் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஏழு சதுரடி ஈஸ்ட் ஃபேசிங்ல வீடுகளுக்கு மத்தியில உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கும் ப்ராப்பர்ட்டி செட் ஆகுங்க. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவோட சின்ன டெவலப்மெண்ட் என்னென்ன இருக்குங்கிறத ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எப்படிப்பட்ட வளர்ச்சி இருக்குதுன்னு பாருங்க. இந்த மெயின் பஜார்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் டிராவல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மக்களை கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. மெயினாக வந்து ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில் வந்தாச்சு. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இன்னும் ரோடுகள் டெவலப் ஆகலை, கொஞ்சம் தூரம் ரோடு டெவலப் ஆகிருக்குது. த்ரீ பேஸ் இபி வந்துருச்சு. வீடுகள் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வேகமாக கட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. புது புது வீடுகள் வந்து கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு வர்றாங்க. மெயினாக பஜார்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால உடனே வீடு கட்டுறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது நேராக போய் இப்படி லெஃப்ட் கட் பண்ணோன்னு வரும். இன்னும் க்ளீன் பண்ணாதனால இங்கேருந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கேன். ஈஸ்ட் ஃபேஸிங்கில் எழுநூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி, மொத்தம் வந்து எழுநூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா சதுரடி விலை. ரொம்ப ரீசனான விலை தான். மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சம்திங் வருதுங்க. கண்டிப்பாக விலை குறைப்பும் இருக்குது, தனி பட்டாவோடையும் இருக்குது. அதே சமயம் நீங்கள் விரும்பின மாதிரி ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது, டுவெண்ட்டி ஃபீட் ரோட்டில். இந்த ப்ராப்பர்ட்டி விஷயமா ஏதேனும் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா திரையில தெரு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.